அனைவருக்கும் வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். இந்த மூலிகை பாருங்கள், ஆள் மடக்கி பேய் மடக்கின்னு ரொம்ப வசீகரமான மூலிகைன்னு சொல்லுவாங்க. இது இது பர்ஸில் வச்சா காசெல்லாம் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பண்ணி வைப்பாங்க. இப்படி வச்சா வசீகரம் ஆகும்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், மூவில் மூவிரி குருத்துன்னு சொல்லுவாங்க. இது ஒரு வசிய மூலிகை கல்ப மருந்துன்னு சொல்லுவாங்க. இதை பற்றி எனக்கு சரியாக தெரியல. இது வந்து கொடிக்கல்லி. கல்லியில் நிறைய வகை உண்டு. இது வந்து கொடிக்கல்லின்னுவாங்க. இது சில மருந்துக்கெல்லாம் வந்து இந்த பால் விட்டு அரைச்சா சரியாகும், மருந்து முடியும்னு சொல்லுவாங்க. இது தும்பையில் ஒரு வகை, சிறு தும்பைன்னு சொல்லுவாங்க அந்த இனம் இது. இது பாருங்கள், இது வந்து விஷ்ணு கிரந்தி, ஜுரத்துக்கு கஷாயம் வச்சு தருவாங்க. இது ஒரு வசினி மூலிகை. இதில் வெள்ளையும் இருக்குது, ரோஸும் இருக்குது. நான் பார்த்தது வரைக்கும் மூணு வகை பார்த்துருக்கேன். இது பாருங்கள், இது வந்து சிவனார் வேம்பு. தோல் சம்மந்தப்பட்ட நோய்க்கு குளித்தெல்லாம் இருக்குவாங்க. இது ஒரு வசீகர மூலிகை தான். இது பாருங்கள், சதாவீதி கிழ கொடின்னுவாங்க, தண்ணீர் விட்டான் கிழங்குன்னுவாங்க. அடியில் வந்து கிழங்கு இருக்கும் நீட் நீட்டாக. ஒரு வேரை நோண்டி எடுத்திங்கன்னா அஞ்சாறு பத்து கிழங்கு மேலே இருக்கும். கொடியில் வந்து முள் இருக்கும். இந்த இலையில வந்து எண்ணெய் காய்ச்சி வச்சாலும் முடி கொட்டாதுன்னுவாங்க. இது பாருங்கள், இது சக்கரை வேம்பு. இது வந்து செடி வகை, மர வகை ஒன்று இருக்குது. இது கிட்னி கல் அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. சாப்பிட்டிங்கன்னா இலை நல்லா இனிப்பு, கொஞ்சம் துவர்ப்பு, லைட்டாக கசப்பு தெரியும். இது பாருங்கள், நன்னாரி, உடம்பு சூடு குறைக்குன்னுவாங்க நன்னாரி இலை. பக்கத்துலேயே வந்து நேத்திர பூண்டு, கண் தொண்ணூற்றி ஆறு நோய்க்கும் என்ன செய்வாங்க இல்லையா அது. சில பேர் வந்து இது மூட்டு வலி, மூட்டு உடஞ்சி போச்சுன்னா கட்டுக்கும் முட்டை அந்த உளுந்து மாவு இதெல்லாம் சேர்த்து கட்டுறாங்க. பாருங்கள், இது பிரண்டை வகை, நாப்பிரண்டைன்னுவாங்க. இது பாருங்கள், இது வந்து செம்பிரண்டைன்னுவாங்க. பார்க்க வந்து திராட்சை கொடி மாதிரி இருக்கும். ஆனால் இது நோ நோண்டி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நீட்டாக ஒரு கிழங்கு போகும். அது ஆண்மை சம்மந்தப்பட்ட மருந்து செய்கிறாங்க. பஞ்ச உப்பில் வந்து நாய் உருவி, பிரண்டை உப்பு, அந்த மாதிரி உப்பில் வந்து இதுவும் ஒரு உப்பு சேர்க்குறாங்க மூட்டு வலிக்கெல்லாம் கேட்கறதுக்கு.